செங்கல் குப்பைகளில் வந்து ஒரு பாம்பு இருக்கதா கூப்பிட்ருக்காங்க. எந்த இடம் எந்த இடத்துல போய் மறைஞ்சா?
இந்த பக்கம் ஒரு மூணு தடவை எட்டி பார்த்துருச்சு உங்களுக்குள்ள.
இப்பயா?
ஆ ஆ இது இருக்கு. கூப்பிட்டு கூப்பிடுங்க. இந்த இந்த பாருங்க, இந்த தலை தெரியும் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு.
உங்க தலை தெரியுது, தலை தெரியுதா?
ஆ இருக்கு. தெரியுதுங்களா?
ஆமாண்ணே.
பிடிச்சி கொடுத்துட்றேன்.
சரிண்ணே.
நீங்கள் கையோட இந்த செங்கல் குப்பியெல்லாம் எடுத்துருங்க.
ஆமாம் ஆமாம், எடுத்துருங்க.
இந்த குப்பிகளில் வந்து பாம்புகள் கண்டிப்பாக வரும். அதில் நல்ல பாம்பு கன்ஃபார்மாக வரும் செங்கல் குப்பிகளில்.
சரிண்ணே சரிண்ணே சரி.
சரியாப்பா?
ஆ சரி.
வேற எதுவும் வேணுமா சார்?
இல்லை நான் பார்த்துக்குறோம் பார்த்துக்குறோம். இல்லை எப்படினாலுமே நகட்ட நகட்ட உள்ளே போயிட்டு தான் இருக்கும். நம்ம எல்லாத்தையும் எடுத்து தான் போகிற மாதிரி தான் இருக்கும். எங்கிட்டு நான் பார்த்துக்கிறேங்க, நான் பார்த்துக்கிறேன்.
கொண்டு பாம்புகளை வெளியிட போறேன். அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு, அப்புறம் அவர்கிட்ட போய் பேசு.
நீங்கள் பேச்சு மட்டும் கொடுக்காதீங்க, நான் பார்த்துக்கிறேன். இந்த இந்த லைட்டை மட்டும் போடுங்க. இந்த சும்மா இப்படி உங்கன்னு வந்து அடிங்க, அப்போ தான் தெரியும். இங்கே அடிச்சா தான் தெரியும். ஆ
அந்த அந்த இந்த ரைட்
தம்பி நீங்க தம்பி
இந்த
இருக்கா?
இல்லை இல்லை அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அவங்க அவங்க நீங்கள் வேலையை மட்டும் பாருங்க. அப்படி இங்கே வாப்பா, இங்கிட்டு வாப்பா. உங்கள் உன் செல் லைட் ஆ ஆன் பண்ணி வெளியில் வெளியில் வந்துட்டு போடு.
ஆன் பண்ணிட்டேன்.
ஆ இது எப்படிங்க? செங்கல்னால செங்கல் கப்பின்றதுனால கண்டிப்பாக நல்ல பாம்பாக தான் இருக்கும்.
செங்கல் குருந்தாலுமே நீ அதை தான் பாருங்க.
என்னது
எங்க அரைஞ்சாலுமே
எங்கே பார்த்தோம் மண்டை, அங்கே பார்த்தோமா?
ஆமாண்ணா.
எங்கே இங்கே வந்துருக்கு பார்த்தீங்களா? அப்போ லிங்க் எங்கே வரைக்கும் இருக்கு பாருங்க.
இந்த கட்சி இழுத்துருவா,
இல்லை இல்லை இருங்க இருங்க, நல்ல பாம்பு தான். இந்தா சரிதா?
இந்த கட்சி இழுத்து விட்டும்டா தெரிஞ்சிடும்.
இங்கே எதை கொடுங்க. இந்த செல்லை பிடிங்க.
கருப்பு தானே அது?
யாரு அண்ணே கம்பி இங்கே வரப்ப பொத்துனாப்புல கொண்டு வாங்க, அழுத்தி கொண்டு வர வேணாம். ஆ
ஆ
இருங்க இருங்க, அங்கே இருக்கு பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
அடிக்கிறாங்க.
ஆ இல்லை விடுங்க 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 விடுங்க, பார்த்துக்கிறேன்.
இந்த வந்து சார்
அவ்வளோதான் அவ்வளோதான், போங்க கிளம்புங்க கிளம்புங்க, அவ்வளோதான் நான் பார்த்துக்கிறேன்.
அந்த பக்கம் அவங்க
தள்ளி நில்லுங்க, அங்கிட்டு போங்க. ஒரு வாளியில தண்ணி எடுத்து வைங்க.
ஒரு வாளில தண்ணி எடுத்து வைங்கக்கா. ஒரு வாளில தண்ணி இருந்தா எடுங்கக்கா.
தண்ணியா?
ஆமாக்கா.
சொன்னேன்ல செங்கல் கப்பிக்கு நல்லா பாம்பு தான் கன்ஃபார்மாக இருக்கும். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை,
வருதாங்க.
நல்ல பாம்பு நல்ல பாம்பு. நில்றா, அமைதியாக மட்டும் இருங்க, தண்ணி மட்டும் கொடுங்க.
தண்ணி விடுங்கம்மா.
இந்தாண்ணே.
ஆ கீழே வைங்கப்பா. நல்ல பாம்பு தான்,
நல்ல பாம்பு தானே?
நல்ல பாம்பு. கண்ணை மூடி சொல்லலாம் செங்கல் கப்பிக்கு. இரியா இரியா, இருங்க வரேன் வரேன் இருங்க வரேன், ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
ஆமா, நல்ல பாம்பு தான்.
நில்றா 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 நில்றா. ஐயோ அமைதியா இருங்கன்னு, அதுக்கு தான் அமைதியா இருங்க, அப்படிதான் இருக்கும். அவன் பயம் போக்கி தான் நான் பிடிப்பேன், அமைதியா மட்டும் இருங்க. நான் பேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன கேள்வினாலும் கேளுங்க. ஏன் பயப்படுற? பாரு. ம் சரி சரி சரி, பயப்படா பயப்படா.
எடுத்து
இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, என்னைய பாரு.
நல்லா எடுப்பா.
ம் ம் எதுக்கு நீ பயப்படுற இப்போ முத? எப்படி டைரக்டா கல்லுல இருந்த மாதிரி பாத்தீங்களா, இல்ல இது மூவிங் ஆகி போய் கல்லுக்குள்ள போச்சா?
நான் கல்லுல இந்த மாதிரி தான் பார்த்தேனே.
ஆ
நேற்று பார்த்தவங்க வெளியிலேருந்து கல்லுக்குள்ள வரதை பார்த்துருக்காங்க.
சரி, நேத்து பார்த்துட்டு அப்புறம் ஏன் இன்னைக்கு கூப்பிட்டீங்க?
மூணு நாள் ஆயிடுச்சு. சரி, உங்க நம்பர்லாம் தெரியல.
ஆ
வெள்ளிக்கிழமை கண்ணு தெரிஞ்சுச்சு.
ஆ ஆ
இன்னைக்கு பாருங்க ஆறரைக்கு என்ன பாம்பு இப்படி தூக்கி நிக்கிறாங்க.
இதா நல்ல பாம்பு.
நல்ல படம் எடுக்கிறது இல்லையா?
நல்ல பாம்பா? ஆ, அதைத்தான் மரம் அடிச்சு இப்படி தூக்குமா, இப்படி தூக்கு. அது சின்ன பாம்பு ஒரு அளவு தான்.
இப்போ பயத்துல இருக்காப்புல, இல்லைன்னா தூக்குவாப்புல.
ஆ.
அவருக்கு வந்து இன்னும் கண்டுபிடிக்கல என்னை யாருன்னு அவரு.
சட்டையா கிடந்துச்சு.
ம் ம் தோல் உரிச்சிருக்கு, தோல் உரிச்சு.
ஆ, வேற எதுவும் இல்லைல்ல உள்ள?
இல்லை இல்லை, அதுக்கு தான் கடைசி வரைக்கும் அதுதான் ஒரு விஷயம். பாம்பு வந்துட்டாலே அந்த இடத்த ஃபுல்லாக சுத்தம் பண்ணிடும். ஏன்னா கடைசி டெப்த் அதுக்கு போயிடுவான் அவன்.
அதே காலைல இழுத்து போட்டு இது கடையா கடந்திருக்குமா? நான் வந்தேன்.
இல்லை வந்து வந்து போயிருக்கும். இடம் சூப்பர் இடம்ல, தரமான இடம், கனகனன்னு இருக்கு. தோல் ஊர்.
வெள்ளிக்கிழமை கரெக்டா வச்சு வச்சு சாப்பிடாதே காட்டினோன்னே எங்க கண்ணு தெரிஞ்சுச்சு.
ம்
இன்னைக்கு அதே மாதிரி தெரிஞ்சுச்சு.
ம் சரி சரி, ஓகே. தமிழ் வருஷ பிறப்பமா வந்திருக்கீங்க. ஏன்டா நீ ஏன்டா? ஓகே. ஸோ இன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அதுமா நம்ம ஒரு நல்ல பாம்பு பிடிச்சிருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த செங்கல் கப்பிகள்லாம் வீடுகள், குடியிருப்பு பகுதிகள் வீடுகளில் வந்து நீங்கள் வச்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பாம்பு இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அந்த மாதிரி கல்லுகள்லாம் சேர விடாதீங்க, அப்போக்கப்போ அப்புறப்படுத்திடுங்க.
ஏன்பா இன்னும் பயம் போகலையா உனக்கு? ம் சரி போலாமா? ஓகே. சரியா? சரி போ, உன் வீடு தான் கீழே போ, திரும்பி வரக்கூடாது. என்ன கயிறு கொடுக்கா, திரும்பி வரக்கூடாது, அப்படியே உள்ளே ஏறு வரேன். ம் சூப்பர். அப்படியே படுத்துக்கோ, உள்ள வரேன், பயப்படாத. ம் ஸோ இப்போ பாருங்க, இந்த பாம்பு வந்து மூணு நாளாக பார்த்துருக்காங்க இதில். ஸோ இந்த மாதிரி செங்கல் கப்பிகள் வந்து கண்டிப்பாக சேர்த்து வச்சுருக்கீங்க வீட்டு முன்னாடி அப்படின்னா பாம்பு இருக்கும், கண்டிப்பாக நல்ல பாம்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி கல்லுகள்லாம் இருந்தால் எடுத்து சுத்தம் பண்ணிடுங்க. தம்பி இப்போ இது எல்லாமே நம்ம செக் பண்ணிட்டோம்.
ஆ சரி.
நீங்கள் இந்த கல்லெல்லாம் எடுத்து போட்டுட்டு அங்கே அந்த அந்த இடத்துல ரெண்டு மூணு ஓட்டை வருது. இப்போ இது என்ன விஷயம்னா, கல் நிறையா இருக்கிறதுனால உங்களுக்கு இதுக்குள்ளே இருந்துச்சு, அது கம்மியாக இருக்குன்னா அந்த பைப்பு ஓட்டை ஃப்ரீயாக வச்சுருக்கீங்க, அதுக்குள்ளே வரும், உள்ளே வந்து அப்புறம் வீட்டுக்குள்ளே வரும். ஸோ அவன் வந்துட்டு அவன் பாட்டுக்கு போகிறவனா நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு நம்மளே வாய்ப்பு கொடுக்குறோம். பாருங்க, இங்கே ஒரு ஓட்டை இருக்குது சரிங்களா, அங்கே ஒரு ஓட்டை இருக்குது. அதனால் இதை உடனே இப்போ எடுத்தாச்சு. நீங்கள் காலையில் கல்லுலலாம் எடுத்து சுத்தம் பண்ணி போட்டு மண் இன்னும் அடித்து பொந்து இருந்தாலும் அடைச்சி போட்டு ப்ளீச்சிங் பவுடரும் கல் உப்பையும் போட்டு விட்ருங்க. அதெல்லாம் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். குடிக்க தண்ணி விடும்.